ஒரு அழகான கிராமத்துல கர்ப்பிணி மருமகளும் தீனி பண்டார மாமியாரும் இருந்தாங்க. அவங்க மாமியார் அவங்க மருமகளுக்கு சாப்பாடே கொடுக்காம அவங்களே எல்லாத்தையும் சாப்பிடணும்னு நினைப்பாங்க. அவங்களுக்கு எந்த சாப்பாடுமே கொடுக்க மாட்டாங்க.
ஏம்மா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? பால் காய வச்சுக்கிட்டு இருக்கியா?
ஆமாங்க அத்தை, இப்போதான் பால் காய வச்சேன். உங்களுக்கு வேணா ஒரு கிளாஸ் ஊற்றி தரட்டா அத்தை? இருங்க, நான் ஊற்றி தரேன்.
சரி குடுமா, ஒரு கிளாஸை நைட் நேரத்தில் குடிச்சா தெம்பாத்தான் இருக்கும். சரிம்மா, நான் மேலே போய் இந்த பாலை குடிச்சுப்புட்டு தூங்குறேன், நீ வேலையை பாரு
அப்படின்னு மேலே போகிற மாதிரி போனாங்க. வெளியே ஹாரன் சவுண்டு கேட்குது. ஒரு வேளை வந்துட்டாரோ, போய் பார்த்துட்டு வந்துடுவோம் வெளியே போனாங்க.
பேசாம இந்த பாலையும் நம்மளே எடுத்து குடிச்சிருவோம். அவ வந்து கேட்டா பசியில குடிச்சிட்டோன்னு சொல்லிடுவோம்.
எல்லா பாலையும் எடுத்து குடிச்சிட்டு போயிட்டாங்க. அட, இங்கே ஊற்றி வச்சிருந்த பாலை காணாமே, நைட்டு வேற பசிக்குமே, என்ன பண்ணுறது? அத்தை தான் இதை எடுத்து குடிச்சிட்டு போயிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். சரி, அவங்கள போய் என்ன நம்ம கேள்வி கேட்குறது? தண்ணியை குடிச்சிட்டு படுப்போம், கொஞ்சம் பசி அடங்கும் அப்படின்னு தண்ணியை குடிச்சிட்டு தூங்கிட்டு இருந்தாங்க.
மீனா, மீனா, எந்திரிமா. இன்னைக்கு வர லேட் ஆயிடுச்சுன்னு இப்படி தூங்கிட்டியே. இன்னைக்கு வர கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுமா, மன்னிச்சுக்க. என்ன, உன்னை கேட்டேல பழங்கள்லாம் எல்லா பழமும் உனக்காக வாங்கி வச்சிருக்கேன். உனக்கு பசிக்கிற நேரத்துல நல்லா எடுத்து சாப்பிடு, சரியா?
ரொம்ப தேங்க்ஸுங்க, எனக்கும் அடிக்கடி பசிக்குது. காலையில அவ பழத்தை எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா.
என்னம்மா, பழம் தம்பி வாங்கிட்டு வந்தானா? பரவாயில்ல, நிறைய பழமா இருக்கே, எவ்வளவா?
ஆமாங்க அத்தை, நான் தான் அத்தை வாங்கிட்டு வர சொன்னேன். ஓயாம பசிச்சுக்கிட்டே இருக்குத்த, அதுக்கு தான் பழம் வாங்கிட்டு வர சொன்னேன். பழம் சாப்பிட்டா கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும்ல அத்தை. சரின்னு சொல்லிட்டு வேகமாக அடுப்படிக்குள்ளே போனாங்க. அங்கே போய் என்னென்ன பழம் இருக்குன்னு பார்த்து எல்லா பழத்தையும் எடுத்து அவங்களே சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க வாங்கிட்டு வந்த பழம் எல்லாம் ஒன்றும் விடாமல் காலி பண்ணிட்டு வந்துட்டாங்க.
விட்டா இவ தீத்துருவா, இப்பயே சாப்பிட்டு முடிச்சிருவோம்.
அட, இவ்வளோ பழத்தையும் உங்க ஒரு செகண்ட்ல சாப்பிட்டுட்டு போயிட்டாங்களா? என்ன பண்றதுன்னு தெரியலையே. திருப்பி அவர்கிட்ட பழம் கேட்டா பழத்தெல்லாம் என்ன பண்ணேன்னு கேட்பாரு. பேசாம விட்டுருவோம்.
ஏமா, பால் கேட்டேல சீம்பால், உனக்காக இன்னைக்கு நான் ஸ்பெஷலாக எடுத்துட்டு வந்தேன், இந்தாம்மா.
ரொம்ப நன்றிங்கய்யா, நான் மாசமா இருக்கேன்னு தெரிஞ்சு எனக்காக கொண்டு வந்திருக்கிறீங்க, ரொம்ப நன்றி.
ஏம்மா, என்னது இது, சீம்பாலா?
ஆமாங்கத்த, பால் கடைக்காரன்ட்ட சொல்லி வச்சேன் சீம்பால் எடுத்து வைங்கன்னு.
சரிம்மா, இந்த சீம்பாலை நான் சாப்பிட்டுக்கிறேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும் இது. நீ போய் வெறும்பால் இருக்கு, அதை குடி என்ன
அப்படின்னு அவ ஆசை ஆசையா வாங்கி வச்சதை அவங்க அத்தை உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இங்க பாரு கண்ணு, அம்மா உனக்காக மட்டன் குழம்பு ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கேன், உனக்கு ரொம்ப பிடிக்கும்ல, இந்த டயத்துல நல்லா சாப்பிடு.
அடடே, மட்டன் குழம்பா? சரிங்க சம்மந்தி, நான் கொடுத்துக்கிறேன் அவளுக்கு. நீங்க போங்க சம்மந்தி, நான் அவளுக்கு சாப்பாடு வச்சு இந்த மட்டன் குழம்ப போட்டு கொடுக்குறேன்னு.
அவங்க அம்மாவும் சரின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. ஆனா அவங்க,
மருமகளே, மட்டன் குழம்ப நான் சாப்பிட்டுக்கிறேன், எனக்கு தான் கொஞ்சம் உடம்பு சரியில்லை, உடம்பு ஹீட்டாக வேற இருக்கு, இதை சாப்பிட்டா குளிர்ச்சியா இருக்கும். நீ ரசம் ஏதாச்சும் வச்சு சாப்பிடுமா.
ஆனா அத்தை, எனக்கு ரொம்ப பசிக்குது அத்தை, இனி நான் ரசம் வச்சு எப்ப அத்தை சாப்பிட்றது?
வச்சு சாப்பிட்டா சாப்பிடு, இல்லைன்னா போ. இந்த மட்டன் குழம்ப நான் ஊற்றி சாப்பிட்டுக்கிறேன். பெரிய மனுஷின்னு கொஞ்சமாச்சும் மரியாதை கொடுத்து பேசு. நான் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் நீ எல்லாம் சாப்பிடணும், புரியுதா? வயசானவங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் நீ சாப்பிடணும், புரியுதா? போய் வேற ஏதாவது செஞ்சு சாப்பிடு போ.
சரிங்க அத்தை, நான் வேற ஏதாவது செஞ்சு சாப்பிட்டுக்கிறேன், நீங்களே அதை சாப்பிட்டுக்கங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு போனதுமே திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டா. ரெண்டு நாளாக அவ சரியா சாப்பிடாதனால அவ ரொம்ப டயர்டாகி மயக்கம் போட்டு விழுந்துட்டா. அவ கணவனும் மயக்கத்தை தெளிய வச்சு என்னாச்சுன்னு கேட்டுட்டு இருந்தாரு. நடந்த விஷயத்தெல்லாம் அவ கணவர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தா. அவ கணவர் ரொம்ப கோவமா போனாரு.
ஏமோ, அவ பிள்ளைத்தாச்சியா இருக்கா, அவளுக்கு சாப்பாடு தான் மொத நீ கொடுக்கணும். அதை விட்டுட்டு அவளுக்கு வைக்கிறது எல்லாத்தையும் நீயே சாப்பிட்டேன்னா என்னம்மா அர்த்தம்? நீ சாப்பிடு, உன்னைய வேணான்னு சொல்லலை, ஆனா மற்றவங்களுக்கும் கொஞ்சம் வச்சுட்டு சாப்பிடு. மாசமா இருக்கவளை போய் இப்படி கஷ்டப்படுத்திருக்கிற.
அவங்க பையன் திட்டினதுமே அவங்க அம்மா தப்ப உணர்ந்துட்டாங்க.
மன்னிச்சிரு மருமகளே, ஏதோ தெரியாம பண்ணிட்டேன். இனிமேல் இந்த தப்பை பண்ணவே மாட்டேம்மா, மன்னிச்சிரு. நானே இனிமேல் உன்னை நல்லா சாப்பாடு செஞ்சு போட்டு பார்த்துக்கிறேன் என்ன.